ஈ ஈறு ஈறு என்று இரு என்றானது. ஒன்று இரண்டாக பிரிந்த பிறகு இருக்கிற நிலை இரு என்கிறது. இரு என்று சொன்னா பிரி என்கிற பொருள் தான் அது இற்று விட்டது. இருதல் என்கிற பொருள் இதுதான் ஈறு என்று நின்றது. சரி, அது கிடக்கட்டும். இது திருவள்ளுவர் சொல்கிறார், நாள் என ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின் ஒரு குறள் போடுறார். நாள்னு நினைச்சிருக்கிற தம்பி நீ ஒரு டேன்னு, அது உயிர் உயிரை ஈறுகிற ஒரு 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 பகுதி பகுதி நேரம் அது. உயிர் ஈரும் வாள் அது. அந்த வாளால் ஒவ்வொரு நாளும் வெட்டப்படுகிறது. திரும்ப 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 வெட்டப்படுகிறது. உயிர் உயிர் ஈரும் வாள் அது. நாள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என்று நிலையாமை பகுதியிலே அவர் சொல்கிறார். அது நாள் இல்லை, உயிரை அறுக்கிறபடியான ஒவ்வொரு துண்டு பகுதியை அந்த வாள் வெட்டுகிற செய்தி அதன் உள் இருக்கிறது என்று பதிவு செய்கிறார். அந்த ஈறுதல் இருதல் என்பது சரி, அது கிடக்கட்டும். ஈர் என்பது வெட்டுவது குத்துவது என்கிற பொருளே வளர்கிற பொழுதுதான் ஈர் ஈர்ந்து ஈந்துன்னு ஆனது. ஈந்துன்னு ஒரு வடிவம். இதுதான் ஈத்து என்று ஆனது. ஈத்து என்கிறது ஈத்தம் என்றதான் பிறகு ஈச்சம். அது முள் உடைய முள் உடைய செடி அல்ல முள் உடைய மரம் என்கிறது ஈச்ச மரம். ஈர் என்பது அதில் இருக்கிறது. ஈர் என்கிறது முள் என்று பொருள், பிளக்கிற முள்னு பொருள். கள் என்பது கள்ளி என்று வந்தது போல, முள் என்கிறது முள்ளி என்று வந்தது போல, ஈத்து என்பது ஈத்தம் என்கிறது தான் ஈச்சம்பழம்னு சொல்கிறோம். வைத்து கொண்டான் என்கிறத வச்சிட்டான் அப்படின்றது போல ஈத்தம் என்கிறது ஈச்சம்.